வணக்கம் மக்களே, welcome back to N L Home Foods. இன்றைக்கி நாங்கள் வித்தியாசமான ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்வீட்டை உங்களுக்கும் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். எங்ககிட்ட எல்லா விதமான அனைத்து விதமான பொடிகளும், ஹெல்த் ட்ரிங்க், ஏபிசி மால்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. நீங்கள் தைரியமாக சாப்பிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எந்த ஊரில் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம கொரியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழம் எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு அரை டசன் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஸ்மாஷர் வச்சு பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா மிக்சி ஜார்லேயோ இல்லை கையிலையோ, மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். கையில் போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அதை சேர்த்துட்டு நெய்யோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இது கூட நம்ம வாழைப்பழம் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்க்க போகிறோம். இது வந்து நல்லா இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். இது இல்லைன்னா ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் நிறைய சேர்க்க வேண்டாம், அதே மாதிரி நெய்யும் நிறைய சேர்க்க தேவையில்லை. அப்படியே செய்யலாம், இது நல்லாயிருக்கும். லைட்டாக இந்த டைமில் மட்டும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் இல்லை மூணு ட்ராப் எண்ணெய் போட்டால் போதும். இது ரொம்ப நெய் சேர்க்காம யார் வேணாலும் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இது கூடவே நாட்டு சர்க்கரை வந்து ஒரு ஆஃப் கப் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஆஃப் கப் சேர்த்தாச்சு. நாங்கள் வந்து ஸ்பூனில் சேர்க்குறோம், நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணி கூட ஒரு ஆஃப் கப் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை வேண்டாம்னா ஸ்கிப் கூட பண்ணிடலாம். ஏன்னா அந்த வாழைப்பழத்துலேயே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். இந்த வாழைப்பழத்தில் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக வேணும், ரொம்ப ஸ்வீட்டாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்டியாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப்புக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் கப் ரவை சேர்த்துட்டேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க ரவையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இது எல்லாமே அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக மிக்ஸ் ஆகுது. கடாயை வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. உங்களால் முடியலன்னா இன்னொருத்தர் ஹெல்ப்க்கு வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னொருத்தரையும் முடி பிடிச்சிக்க சொல்லுங்கள். ஸோ இது எவ்வளோ அழகாக மிக்ஸ் ஆகிட்டு வருது பாருங்கள். திருப்பி இந்த டைமில் லைட்டாக எண்ணெயும் நெய்யும் நீங்கள் விடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப நெய்யும் எண்ணெயும் தேவையே இல்லை. இப்போ வந்து இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஸ்வீட்டில் நம்மளுக்கு இருக்க வேலையை வந்து இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடாயில் கைவிடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த டைமில் நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபைனலாக இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, தேங்காய் நல்லா சின்னதாக பூ மாதிரி திருவி வச்சுக்கின தேங்காவை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த மிக்ஸ் பண்ணோடனே இந்த ஸ்டேஜ் வரும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. பாருங்கள், சூப்பரான பனானா ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு வித் ரவையோட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.